இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. திருவோணம் நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். வளர்பிறை துவாதசி திதி மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. அமிர்த யோகம் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்று திருவோண விரதம், பிரதோஷம், ஓணம், வாமன ஜெயந்தி. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய ராகுகாலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் சந்திரன், கன்னியில் கேது சுக்கிரன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. தசமஸ்தானத்தில் குருவின் பார்வையில் சந்திரன் இருக்காரு. இதனால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அலுவலக ரீதியாக, குடும்ப ரீதியாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வெற்றிக்கனியை பறிக்கக்கூடிய யோகமான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படும். ஆனால் புலம்பல் ஜாஸ்தி இருக்கும். கடந்த கால தவறுகளையோ இல்லை இப்போ நிகழ்காலத்தில் நடந்த தவறுகளையோ புலம்பி தீப்பீங்க. அதனால் மனசு சஞ்சலப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த சஞ்சலம் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கௌரவம் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியான எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சமாளித்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவருவீர்கள். மனசில் ஒரு புதிய வைராக்கியம் துவங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையறதுக்குண்டான ஒரு சிறப்பான வாய்ப்பு அமைகின்ற நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பதவி சார்ந்த செல்வாக்கு சார்ந்த விஷயங்களில் முனைப்புடன் செயல்படுவீர்கள். உங்களுக்கு இந்த செல்வாக்கு விஷயத்திலோ இல்லை உங்களுடைய பதவி சார்ந்த விஷயத்திலோ எதிரிய எதிரியாக செயல்படுபவர்கள் அல்லது எதிராக செயல்படுபவர்களை துவம்சம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாக்கு சாதுரியம் ஏற்படும். வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படும்.
ரிஷப ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்காரு, வளர்பிறை சந்திரன். அதனால உங்களுக்கு பல நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, எடுத்த காரியத்துல நிதானத்தோட செயல்படணும். பதட்டப்பட்டீங்கன்னா பத பதட்டப்பட்டீங்கன்னா தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு யோகம் வந்து சுமாரான யோகம்தான். அதனால இன்னைக்கு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் யோககாரகன்னு சொல்லக்கூடிய குருவும் செவ்வாயும் நல்ல இடத்துல இருந்தாலும் சந்திரன் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். அதனால கொஞ்சம் சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுவதில் தாமதம் ஏற்பட்டு பின் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் இருந்த மனஸ்தாபத்தை இன்று பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும். அதாவது நிதானமாக பேசணும், அவசரப்பட்டு கோவப்பட்டு பேசக்கூடாது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் மரியாதை குறைவில்லாமல் பார்த்து கொள்வது அவசியமான ஒன்று. இன்று இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் ஐந்தாம் இடத்துக்கு இருக்கிறதுனால குழந்தைகளுடனோ உடன்பிறப்புகளுடனோ மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு தந்தை வழியில மனக்குழப்பம் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற நல்ல வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சளி தொந்தரவு, நெஞ்சு எரிச்சல், அஜீரண கோளாறு இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக சில மனக்குழப்பம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அந்த அந்த மனக்குழப்பத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு முயற்சி எடுங்க. நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் குழப்பம் அதிகரிக்கும். முன்னுக்கு பின் பிறனா, முன்னுக்கு பின் முரணா பேசுவீங்க. பிறழ்ந்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உண்மை சொ ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பீங்க, அதுக்கு எதிராக மறுபடியும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உண்மை உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசுவதன் மூலமாக குடும்ப எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். தந்தையுடன் சிறு மனஸ்தாபம் அல்லது மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நிதானத்தோட செயல்படுங்க. பண விவகாரங்களில், பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்பதாம் இடத்து சனி தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதே சமயம் சனியின் பார்வையில் சூரியன் புதன் இருக்கிறதுனால இளைய சகோதர சகோதரிகளுடனும் உங்கள் தந்தையுடனும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். தாயாருடன் அல்லது உங்களின் ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படுறதுனால நிதானமாக செயல்படுங்க. உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பொருள் இழப்போ அல்லது பொருள் நஷ்டமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியான வேலை விஷயத்தில் தடுமாற்றம், இழுபறி நிலைமை, குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் செலவாகிறதுக்கு உண்டான நேரம் இது. அதனால் பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய பொருட்களின் மீதும் உங்களுடைய உடைமைகளின் மீதும் கவனத்துடன் இருப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பத்தின் காரணமாக தூக்கமின்மை, ஆனால் அதே சமயம் உங்களுக்கு பண வருமானத்திலும் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்து சந்திரனுக்கு குருவின் பார்வை எட்டாம் இடத்துல, இரண்டாம் வீட்டதிபதி எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பணம் வரும். ஆனால் எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய அந்த மதிப்பு, மரியாதை அல்லது அவர்களால் ஏற்பட்ட அவமானங்கள் மேலும் வலுவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. கடக ராசி. ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துவதற்கோ அல்லது நல்ல நண்பர்களால் உதவிகளை பெறுவதற்கோ வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக அறிவு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய உதவிகள் கிடைப்பதற்கும் புதிய உதவிகள் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. விஸ்தீர்ணம் விரிவுபடுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பதவி சார்ந்த விஷயங்களில் இது நாள் வரைக்கும் சார் நான் எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், பன்னெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு ப்ரமோஷனே இல்லை, எனக்கு அங்கீகாரமே இல்லை, அங்கீகாரத்திற்காக ஏங்குபவர்களுக்கு இன்று ஒரு அங்கீகாரம் கிடைப்பதன் மூலமாக மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு அறிவுரைகள் கொடுக்கக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவாளிகளும் மற்றும் நல்ல நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்லேயே நல்ல பிரில்லியண்டான ஃப்ரெண்ட்ஸ், அவர்களுடைய அறிவை பயன்படுத்தி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார்கள். நீங்கள் சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவர் இல்லாட்டி சுய தொழிலாக தொழிலதிபராக இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளே நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் கூட உங்களுக்கு நட்பு பாராட்டி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். நீண்ட நெடிய நாட்களாக சிலரிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்கு எடுக்கும் முயற்சிகள் இன்முகத்துடன் பேசி உங்களுடைய பணத்தை கிரகித்துக் கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். என்று பண வருமானம் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுபூர்வமான பேச்சுக்களை வெளிப்படுத்து வெளிப்படுத்துவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி உறவில் இருந்த சங்கடங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுடைய வியாபார விஷயத்திலோ உத்தியோக விஷயத்திலோ இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவல் ரீதியாக சில விஷயங்கள் இழுபறி நிலைமையில இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. அவசரப்பட்டு அவசரகதியில செய்யறதுனால சில தடுமாற்றங்கள் ஏற்படும். சந்தோஷத்திற்கு குறைவில்லாத நாளாக இருக்கும். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சில எதிரிகளையோ அல்லது நம்பிக்கை துரோகிகளையோ நேருக்கு நேர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். ஆனால் அதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள், வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஸோ அதனால் யாரை பற்றியும் நீங்கள் தை கவலைப்பட வேண்டாம். தைரியமாக இருங்க, நேர்மையாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலோ உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலோ சற்று நிதானத்துடன் செயல்பட்டால் போதுமானது. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்தில் பதட்டம், அனாவசியமான வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணப்புழக்கம் அதிகரித்தாலும் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களோ அல்லது எதிரிகள் சார்ந்த விஷயங்களோ உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தி பின் சரியாவதற்கு வாய்ப்பு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியான பதட்டம் அதிகரித்து அதன் பின் சரியாகிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் சற்று தெளிவை தரக்கூடிய வகையில் இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு உண்டான செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதனால் மன நிம்மதி ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் வளர்ச்சி அடைவார்கள். மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பொருள் சம்பந்தப்பட்ட வியாபாரம், அதாவது கன்சியூமர் கூட்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரம், இல்லை எலக்ட்ரானிக் கூட்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரம், அறிவு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் யாரையும் நம்பாதீங்க. நம்பிக்கை உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய நீண்ட நாள் பண தேவைகள்லாம் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் என்ன விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். ஏன்னா உங்களுடைய அனுஜன்ம நட்சத்திரமான சிரவண நட்சத்திரத்துல தான் சந்திரன், திருவோண நட்சத்திரத்துல தான் சந்திரன் டிராவல் பண்றாரு. அதனால இன்று உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு, மன தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கௌரவம் மரியாதை சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கக்கூடிய தடாலி தடாலடி முடிவுகள் பெருமிதத்தை ஏற்படுத்தும், பதட்டத்தை கொடுக்கும், அடுத்தவங்களுக்கு பதட்டத்தை கொடுக்கும், உங்களுக்கு வெற்றியை தரும். துலாம் ராசி. அலுவலக ரீதியாக உங்களுக்கு கடுமையான உழைப்பு தேவைப்படும், அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அது வளர்ச்சிக்கான அலைச்சலாக இருக்கும். உழைப்பின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு மன நிறைவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லியிருக்கோம். அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இரட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது சந்தோஷத்தை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாயாருடனான மனஸ்தாபத்தை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அது நீங்களா முயற்சி எடுத்தாலும் சரி, உங்க தாயார் மூலமாக முயற்சி எடுத்தாலும் சரி, உங்களுக்கு அந்த களையக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தந்தாலும் பெருசா லாபத்தை ஏற்படுத்தாது. அதே சமயம் அஃபீஷியலாக நீங்கள் சக்சஸ் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாக்கு சாதுரியம் சற்று முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றிகள் தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பணபலம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். வார்த்தைகளை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்கள் உங்களுடைய தொழிலுக்காகவோ உத்தியோகத்திற்காகவோ எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தருவது மட்டுமல்லாமல் ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை, உங்கள் வீட்டில் இன்னைக்கு வண்டி வாகனம் அல்லது வீடு மனை வாங்குவதற்கு எல்லாட்டி ஒரு விலையுயர்ந்த பொருள் வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில், அதனால இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எதிர்பார்க்கலாம், பணம் வந்து பண வரவு எதிர்பார்க்குறேன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பண வரவு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக செவ்வாயின் பார்வை இரண்டாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் கிடைக்கிறதுனால பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்னதான் அதிகாரமாக பேசினாலும் சரி, என்னமா என்னதான் மிரட்டி பேசினாலும் சரி, என்னதான் நீங்கள் அடுத்தவங்களை காயப்படுத்தி பேசினாலும் சரி, உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களின் தேவை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், உங்களின் தேவை அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிமிர நிறைவும் நிம்மதியும் ஏற்படுத்துகின்ற, பணவரவு ஏற்படுகின்ற, குடும்ப சந்தோஷம் அமைகின்ற நல்ல நாள். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். பணவரவு மட்டுமல்லாமங்க உங்களுக்கு காரிய வெற்றி, வழக்குகளில் வெற்றி ஏற்பட்டு மரியாதைகள் உர உயருகின்ற யோகமான நாள். குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நீங்க பெருத்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சப்தமஸ்தானத்தில் இருக்கிற குருவின் பார்வையில சந்திரன், அதனால குடும்பம் மட்டும் இல்லைங்க, அஃபிஷியலாகவும் சரி உங்களுக்கு மரியாதைகள் சோசியல் மீடியாவில் இல்லை பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றம் ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்கு. வருமானத்தை பெருக்குவது மட்டுமல்லாமல் உங்களுடைய கௌரவத்தையும் பெருக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. வளர்பிறை சந்திரன் குரு பார்வையில இரண்டாம் இடத்துல, அதனால உங்களுக்கு நல்ல வார்த்தைகள் பேசுவதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பா திருமண விஷயம், வளர்ச்சிக்கான முயற்சிகளில் பேசுவது, உங்களுடைய தொழில் விஷயத்துல பேச்சுவார்த்தை நடத்துவது, எதிரிகளின் செயல்பாடுகளை விமர்சிப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடப்பதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப விஷயங்களில் பங்கெடுத்துக் கொள்வீர்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வரவேண்டிய பணபாக்கிகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத தீராத பகை விலகுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரித்து உங்களுடைய செயல்பாடுகளை நேர்த்தியாக செயல்படுவீர்கள். மனசுக்குள்ளார கடவுள் பக்தி ஜாஸ்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இத்தனை நாளாக ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, டாக்டர் ஃபீஸ், இப்படி ஏகப்பட்ட அதாவது சாதாரணமாக ஒரு மெடிசன் டாக்டர், மெடிக்கல் டாக்டர்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வேற. ஆனால் allopathy doctor, homeopathy doctor, Siddha doctor, Unani, இப்படி எல்லா மெடிசன்லையும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எனக்கு க்யூர் ஆகலே அப்படின்னு நினைக்கிறவங்க கூடிய நினைக்கிறவங்களுடைய வியாதி கூட தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நட்சத்திரநாதன் நீச்ச பங்கமாகி இருக்காரு. இதனால உங்களுக்கு பெரிய மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அல்லது கடன் பிரச்சனைகளால் ஏற்பட்ட சஞ்சலங்கள் விலகி தொழில் வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஒரு புதிய மைல்ஸ்டோன் கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகக்கூடிய ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் நல்ல வார்த்தைகள் பேசுவதன் மூலமாக சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்த தம்பி, தங்கைகள், அக்கா யாருக்காவது திருமண வயதாக இருந்தால் அவர்களுடைய திருமண பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பங்காற்றக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மகர ராசி. ராசியில சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால கஜகேசரி யோகம் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக ஏற்படுகின்றது. ஐந்தாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக இருக்காரு. அதனால இந்த ராசியில இந்த இந்த ராசியில பிறந்த ஆண் பெண்களுக்கு தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். அதே சமயம் மேல் படிப்புக்காக முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் குழந்தைகளிடம் இருந்த நெகட்டிவ் பலன்கள் பாசிட்டிவாக மாறக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக உங்கள் குழந்தைகள் படிக்க மாட்டேன், இல்லை காலேஜுக்கு போக மாட்டேன், இல்லை வேண்டாத சில தவறுகள் பண்ணுறேன், இப்படி ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவர்களை திருத்துவதற்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு நீங்கள் திருத்த வேண்டாங்க, அவங்களே ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு திருத்துறதுக்கு திருந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனத்தெளிவு ஏற்பட்டு உங்களுடைய சிந்தனையின் காரணமாக அடுத்தவங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் முடிந்தவரை உடன்பிறப்புகளிடம் நிதானத்துடன் பேசுங்கள், கோபத்தை வெளிப்படுத்தாதீர்கள். உங்கள் ஆரோக்கிய விஷயமோ அல்லது உங்களுடைய கடன் விஷயமோ ஏதாவது பெருசாக இருந்ததுன்னா அதை தீர்வு தீர்வு கண் காண்பதற்கு முயற்சி எடுக்கிறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த சஞ்சலங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த சஞ்சலங்கள் விலகுவதற்குண்டான ஒரு நல்ல அமைப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லை, பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், உங்களுடைய வியாபாரத்தில் லீகல் ப்ரொசீடிங்ஸ் மூலமாக உங்களுடைய நேர்மையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்ப ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில, அதுவும் வளர்பிறை சந்திரன், சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கூட சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் கடன் பிரச்சனை இல்லைங்க, புதுசாக கடன் வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் கேட்ட இடத்துல, கை நீட்டின இடத்துல, பேங்க்ல கூட எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் பணத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அவ்வளவு ஈஸியாக இன்னைக்கு உங்களுக்கு கடன் கிடைக்கும். இந்த முயற்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், செலவுகளை கொடுத்து லாபத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடுமையான உழைப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பதற்றமும் குழப்பமும் மனசஞ்சலமும் முன்கோபமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்கள் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளால் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு உங்களுடைய வெற்றியை தாமதப்படுத்துவதற்குண்டான சூழ்நிலை. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு லீகலாக ஆக்ஷன் எடுக்கணும்னா உங்கள் தம்பி தங்கைங்க பண்ணுற கூத்துனால, அவங்களுடைய செயல்பாடுகள்னால உங்களுக்கு வர வேண்டிய நீதி நிலைநாட்டப்படுவதற்கு பதில் மறுக்கப்படாது, தள்ளி போடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண தேவைகள் அதிகரித்தாலும் செலவுகள் அதுக்கு மேலே அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தி. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல அனாவசிய செலவுகள் அல்லது இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த குழந்தைகள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. மேல் படிப்புக்காக இல்லை ஜாமெட்ரி பாக்ஸ் தொலைஞ்சு போச்சு, இல்லை புக்கு பேக்கே தொலைஞ்சு போச்சு, ஏதாவது ஒரு விஷயம் பொருளை இழந்துட்டு குழந்தைங்க தவிக்கும் போது நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அல்லது குழந்தைகளின் தேவைகளுக்காக சில செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பெருசாக லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்காது. பூமி தொடர்பான விஷயத்திலோ தாயார் தொடர்பான விஷயத்திலோ உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மீன ராசி. லாபஸ்தானத்தில் குரு பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் குழப்பங்கள் நிவர்த்தியாகும். காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் உங்களுடைய உடன்பிறப்புகள் மற்றும் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். இதன் மூலமாக சில செலவுகள் ஏற்பட்டாலும் நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாளாக இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தாயாரின் கோபத்திற்கோ அல்லது மனஸ்தாபத்திற்கோ ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம் இரண்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளியூர் செலவினங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர்னு கிளம்பிட்டீங்கனாலே உங்கள் வீட்டை விட்டு பேக்கை தூக்கிட்டு கிளம்பினீங்கன்னா உங்கள் கையில் இருக்கிற பணம் உங்களுக்கு செலவு தான் கொடுக்குமே தவிர சேமிப்பை தராது. கையில் இருக்கிற பணம் கரையறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு அதன் மூலமான வருமானம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புதிய நபர்கள் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார்கள். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய இரத்த கொதிப்பு சார்ந்த தடுமாற்றங்கள் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மருத்துவரை நாடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் உங்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு நாளாக உடம்பு முடியலன்ட்டு படுத்துட்டு இருக்கிறவங்க, வயிற்று உபாதை, நெஞ்சு உபாதை, கழு கை கால் வலி இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வண்டி வாகன வகையில் கடன் உதவியை கொண்டு புதிய வாகன சேர்க்கை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.